கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியில ஒரு நாள் உங்களோடு கூட இணைவது தேவன் எனக்கு கொடுக்கிற பெரிய ஸ்லாக்கியமாகவும் கிருபையாகவும் எண்ணுகிறேன். அதற்கு நான் தகுதியானவள் அல்ல, ஆனாலும் கூட ஆண்டவருடைய கிருபை ஒரு நாள் புதிதாக இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஏற்ற காலத்திலே உன் தேவன் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதித்து கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஆசீர்வாதமா இருக்கும். 28ஆம் அதிகாரம் முதல் பகுதிகள் வந்து ரொம்ப ஆசீர்வாதமான பகுதிகள். அது எப்பவுமே நமக்கு வாசிக்கும் பொழுது ரொம்ப உற்சாகமா இருக்கும், மனதுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். ஏன்னு சொன்னா அவசரமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். தேவைகள் நாட்களுக்கு நாள் என்னது அதிகமாயிட்டே இருக்குது. எப்படியாச்சும் என்ன செய்யணும், சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் இந்த காரியத்தை சாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு யுக்தியை நம்ம பயன்படுத்துறோம். ஒருவேளை நம்ம வாங்குற சம்பளம் நமக்கு கண்டிப்பா பத்தாது. அப்ப அதுக்காக இன்னொரு முயற்சி என்ன, சரி ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நம்ம பிரயாசப்படுறோம். அப்படி எதுவுமே முடியல அப்படின்னு சொன்னா என்ன செய்யறோம், அடுத்தது லோன் ஆஃபர் ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறோம். அல்லது இஎம்ஐல ஏதாவது வாங்கி நம்ம மாசத்துல அந்த காரியங்களை நிவர்த்தி. இப்படி அநேக காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில வந்து வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா அதிகபட்சமாக நம்ம என்ன செய்யறோம், எல்லா காரியத்தையும் நம்ம பூர்த்தி செய்வதற்காக ரொம்ப அதிகமாக பிரயாசப்படுகிறோம். ஏன்னு சொன்னா உலகம் போகிற வேகம் ரொம்ப அதிகம். அந்த வேகத்தோட நாமளும் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அநேக பிரச்சனைகள், அநேக பண தேவைகள், அந்த பண தேவைகளை சந்திக்க அநேக யுக்திகள் கையாளப்படுகின்றன. சில நேரத்துல என்ன செய்யறாங்க, தன் வேலை செய்கிற இடத்துல பணத்தை கையாடல் பண்ணிடுறாங்க. சிலர் என்ன செய்யறாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமான சில காரியங்களை செய்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் சொல்றாரு, கடன் என்னது, கடன் ஆகலியா நீ இருக்க மாட்டே, நீ என்ன செய்வ, கடன் கொடுப்பேன்னு சொல்றாரு. அதே போல உன் ஏற்ற காலத்துல உனக்கு என்ன செய்யுமா, மழையை கொடுப்பேன்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய கட்டளைகள் படி எல்லாம் நீ செஞ்ச அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு கற்பித்த காரியங்களின்படி எல்லாம் செஞ்ச அப்படின்னு சொன்னா, நான் என்ன செய்வேன், நான் சொன்ன காரியத்தை உனக்கு நான் அதிகமாக செய்வேன். அவர் சொல்றாரு, நீ உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படும். அதாவது நீங்க வீட்டுல இருக்கும் போதும் ஆசீர்வாதத்தோட இருப்பீங்க, நீங்க வெளியே சென்றாலும் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் உங்களை பின்தொடரும். உங்க ஆடு மாடுகள் கூட என்ன செய்யுமா, ஆசீர்வதிக்கப்படும். இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தெல்லாம் வச்சிருக்கிற தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, என் கட்டளைகள் படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிரு. நம்ம ஆண்டவர் சொல்லுகிறபடி எல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அதிகமாக தராரு. என்னன்னு சொன்னா, நீ ஆகார குறைவில்லாம இருக்க போற, அப்புறம் உன் சத்துருக்கள் உனக்கு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உனக்கு முன்பாக வரமாட்டாங்க. அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் இல்லாதபடிக்கு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அது இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. அது மாத்திரம் அதுபடிக்கு அவர் சொல்ற வேலை என்ன அப்படின்னு சொன்னா, பூமியின் ஜனங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, நம்மளை பார்த்து பயப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். ஏன்னு சொன்னா மக்களே பார்த்து வியக்கிற அளவுக்கு நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். அதுக்கு நாம இவ்வளவு காரியங்கள் முன்பாக வைத்திருக்கிறது. ஆனா நம்ம ஈஸியா பெற வேண்டிய ஒரு காரியத்துக்காக என்ன செய்யறோம், நேரம் காலம் பார்க்காம ஓடி ஓடி உழைக்கிறோம். எவ்வளவு எத்தனை எத்தனை ஐடியாக்கள், அல்லது நம்ம நமக்கே தெரிஞ்ச ஐடியாவை யூஸ் பண்றோம். இல்லைன்னா யார் அதற்கு கை தேர்ந்து அவர்கிட்ட போய் என்ன செய்யறோம், நம்ம ஐடியாலாம் கேட்கிறோம். ஆனா எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு லேசான ஒரு காரியம் தான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு. நான் என் கட்டளைகள் எல்லாம் நீ கவனமாய் கை கொள்ளுவையானால் பூமியில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். உங்களுக்கு கடன் பிரச்சனையா, அல்லது தேவைகள் அதிகமா இருக்கிறது ஆனால் வருமானம் கம்மியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்க வேலையே கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நான் பிரயாசப்படுகிற எனக்கு பிரயாசப்படுகிற ஒரு காரியம் அதற்காக நான் முயற்சி எடுக்கிறேன், அது எனக்கு கிடைக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, என் கட்டளையின்படியெல்லாம் கவனமாய் உண்மையாய் செய்யும் பொழுது, கவனமாய் அவருக்கு உண்மையா நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாரா, நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிறது கடனே அல்லாமல் வேற கடன் ஒன்றும் உங்களுக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு சொன்னா அவர் சொன்னவர் நீதி உள்ளவர், அவர் சொன்னவர் உண்மை உள்ளவர். அதனால்தான் அவர் சொல்றாரு, சங்கீதம் 112:5 பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயங்களின்படி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நீங்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மாத்திரம் ஆசீர்வதிக்கப்பட போறதில்ல, மற்றவங்களுக்கும் நீங்க எல்லாம் செய்ய போறீங்க, ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. அந்த நாள் இந்த நாளாக இருக்க நம்ம நாம ஆண்டவரத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்ட எல்லா காரியங்களையும் செய்வதற்கு நம்ம உண்மையா கவனமா இருப்போமா? ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த அளவில்லா ஆசீர்வாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இரவில நல்ல நித்திரை தந்திருக்கீங்க, இன்னொரு நாளை கூட்டி கொடுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்ட பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட, ஆனால் அதிகமாக உழைக்க தேவையில்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கட்டளையிட்ட காரியத்தில் நாங்கள் கவனமாய் உண்மையாய் செய்யத்தக்கதான பலத்தை எங்களுக்கு தாங்க சாமி. சாத்தான் எங்களை தூரமாக கொண்டு போய் விடாதபடிக்கு உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நீர் சொன்னபடியெல்லாம் செய்து இந்த உலகத்துல நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட உம்மை நாங்கள் பின்பற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவர் ஒத்தாசை ஒவ்வொருவரோடும் கூட இருக்க கிருபை செய்யுங்க சாமி. இந்த வெளியிலும் கூட ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடும் பண பிரச்சனைக்காக கடன் தொல்லைக்காக கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய தேவைகள்லாம் சந்தித்து அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வழியை நீர் காட்டியிருக்கிறீங்க சாமி. அதனால் ஒரு வேளை உம்மிடத்துல ஏதாவது இருக்கிற உறவுகளில பிழை இருக்குமானால் அந்த பிழையை நாங்கள் நீக்கி ஆண்டவர் உமக்கு பிரியமாய் ஜீவித்து உம்முடைய ராஜ்யம் வரும் பொழுது அந்த ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற தகுதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள உம்முடைய கிருபையினால் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.